விடியல் வந்த பின்னாலும் விடியாத இரவு எது? பூவாசம் வீசும் உந்தன் கூந்தலடி. இவ்வுலகம் இருண்ட பின்னும் இருளாத பாகமெது? கதிர் வந்து பாயும் உந்தன் கண்களடி. பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் வாடி. என் தளிர் மலரே இன்னும் தயக்கம் என்ன? என்னை புரியாதா இது வாழ்வா சாவா? இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய்? என்ன சொல்ல போகிறாய்? என்ன சொல்ல போகிறாய்? என்ன சொல்ல போகிறாய்? நியாயமா?